நீதியின் சூரியன். தேவன் இல்லாத வாழ்க்கை, என்ன படிப்பு, பணம், புகழ், வசதி, ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாம் இருந்தாலும் தேவன் இல்லாத வாழ்க்கை அர்த்தமில்லாத வாழ்க்கை, சூன்யமான நிலை. சூரியனுக்கு கீழ் நூதனமான காரியம் ஒன்றுமில்லை என்று மிக தெளிவாக இந்த பிரசங்கில் எழுதப்பட்டிருக்கிறது. இதை வாழ்க்கையில் நீங்கள் ஒரு முறையாவது படித்து விடுங்கள். தாவீது தன் மகனுக்கு சாலமனுக்கு ஒரு நல்ல அறிவுரையை தகப்பனாய் இருந்து சொல்லியிருக்கிறார். என் மகனே, 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில், என் குமாரனாகிய சாலமனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து, உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடு, உத்தம இருதயத்தோடு, உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயங்களையும் ஆராய்ந்து நினைவுகள் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நினைவுகளையும் உன் தோற்றம் அனைத்தையும் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். தகப்பன் தன் மகனுக்கு கூறிய அறிவுரை. இந்த அறிவுரை அவன் வாழ்க்கையில் கைப்பற்றினான், பிடித்து கொண்டார். ஆனால் சில மாயையான காரியங்களில் அவர் அவரை ஒப்புக் கொடுத்தார். அந்த ஞானியாய் அறிவு எல்லாம் இருந்தும் அவர் வாழ்க்கையில் நிறைய காரியங்களில் அவர் தவறினார். அதற்காக தான் என் மகனே, நீ இந்த காரியங்களை செய்யாதே என்று எழுதி வைத்து விட்டு சென்றிருக்கிறார். மாயை மாயை, எல்லாம் மாயை என்று பிரசங்கி சொல்கிறார்.